வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
என்னடா இது, நிலாவில் பிளாட் விற்கப்படும்னு போர்டு போட்டு மூணு நாள் ஆகுது. மூணுல பிளாட் வாங்குறதுக்கு ஒரு மூதேவியும் வரல. இதை விட எங்கேயாவது தேட்டருக்கு போய் பிளாக் ஆகுது ஓட்டிருக்கலாம். வெறுப்பா இருக்கு.
அவசரப்படாதடா, இப்பதான் நம்ம திட்டம் ஜனங்க கிட்ட பரவிக்கிட்டே வருது. முதல்ல யாராவது ரெண்டு பேர் வாங்கிட்டா போறோம், அதுக்கப்புறம் நான் நீனு போட்டி போட்டுக்கிட்டு எல்லாரும் வருவாங்க.
ஆகாக காகா.
அதேதான்.
அப்ப முதல்ல நாம ரெண்டு பேரும் வாங்கிடுவோமே.
வாய மூடுறா.
சார் சார்,
யாரோ வரான், போன் எடுத்து பந்தா பண்ணு.
ஹலோ, யாரு? இளவரசர் சார்லஸா? உங்களுக்கு சந்திர மண்டலத்துல பிளாட் வேணுமா? ரோட்டோரமா இருக்கிறதா? ஓகே, நான் புக் பண்ணி வச்சிடுறேன். வணக்கம் வணக்கம். மகாராணி விசாரிச்சேன்னு சொல்லுங்க. சார்லஸ்
ஓஹோ, நீங்க யாரு?
நானு புரோக்கர்.
மேரேஜ் புரோக்கரா?
இல்ல சார், மண்ணு புரோக்கர்.
மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது.
என் பேரு புரோக்கர் புண்ணியக்கோட்டி. யாராவது வீடு நிலன்னு கேட்டா வாங்கி கொடுப்பேன். நீங்க நிலால பிளாட் விற்கிறதா கேள்விப்பட்டேன். டீட்டெயில் சொன்னீங்கன்னா வித்து கொடுப்பேன்.
What detail what? உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும்னு கேட்டேன்.
ஆம்ஸ்ட்ராங் ரியல் எஸ்டேட்னு போட்டிருக்கிறீங்களே, யார் ஆம்ஸ்ட்ராங்?
ஆம்ஸ்ட்ராங்கன்றவர் எங்க தாத்தா. முத முதல்ல நிலாவில் கால் எடுத்து வச்சதே அவர் தான்.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் நிலாவுக்கு போகும்போது முழு நிலாவுமே வளைச்சு போட்டார்.
யா, தாத்தா சொத்து பேரனுக்கு தானே சொந்தம். அதனால தான் நிலாவில் நாங்கள் பிளாட் போட்டு விற்கலான்னு நல்ல முடிவுக்கு வந்திருக்கோம்.
ஏதாவது பிளான் இருக்கா?
நிறைய பிளான் இருக்குது, ஆனா உங்ககிட்ட சொல்ல முடியாது, தொழில் ரகசியம்.
அது இல்லைங்க, நிலால பிளாட் போட்டு விற்கிறீங்களே, அதோட பிளான் இருக்கான்னு கேக்குறேன்.
நிலாவோட மேப் எடு.
அது அது இருக்கு. இந்தா.
இங்க பாரு, இதான் நிலாவோட மேப்பு. இந்த இடத்துல தான் டி நகர் ரங்கநாதன் தெருல மார்க்கெட் இருக்கு பாரு, அந்த மாதிரி ஒன்று வரப்போகுது.
பக்கத்துலேயே ரயில்வே ஸ்டேஷன் வருமே.
அது எப்படி உனக்கு தெரியும்?
இங்க இருக்கிற ரங்கநாதன் தெருல கோடியில ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, அதை வச்சு சொன்னேன்.
என்ன புத்திசாலி புரோக்கர் பத்தியா? அதாவது நம்ம நிலாவில் வந்து இன்னும் ஒரு ஆறு மாசத்துல நம்ம பிளாட்டை சுத்தி ஹார்பர் கூட வருது.
பார்பரியா அங்க வராரு முடி வெட்டுறதுக்கா?
ஐயோ, பார்பர் இல்லைங்க, ஹார்பர். ஹார்பர்னா துறைமுகம். ஹார்பர்னா என்னன்னு கூட தெரியல. ஹார்பர்னா அந்த பிளேன்ல சர்ன்னு வந்து இறங்குமா அது.
ஹார்பர்னா கப்பல் நிக்கிற இடம்.
ஏங்க நிலால தான் கடல் இல்லையே?
யோ, நீ நிலாவுக்கு போயிருக்க?
இல்லையே.
பின்ன கடல் இல்லைங்கிற? எங்க தாத்தா நிலாவில் இருக்கிற கடல்ல மூணு தடவை முழுகி குளிச்சதா எங்களுக்கு சின்ன வயசுல சொல்லியிருக்காரு. நீ ஒழுங்கா போய் பிளாட் விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு. ஒரு பிளாட் வித்தா உனக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் கமிஷன்.
சார், எனக்கு கமிஷன்லாம் வேணாம் சார். எனக்கு நிலால ஒரு பிளாட் கொடுத்தீங்கன்னா என் பொண்டாட்டியோட ஹனிமூன் போயிட்டு வந்துருவேன்.
பொண்டாட்டி கூட போனாதான் என் ஹனிமூனு, இல்லாட்டி தனி மூணு. போயிட்டு வா.
யாருப்பா புஷா?
டேய், அவன் போயாச்சு.
எத்தனை
சார், இவங்க எல்லாரும் தான் நிலாவுல பிளாட் வாங்குறதுக்காக வந்திருக்கிறாங்க.
பிளாட் வாங்குறது சரி, பணத்தோட வந்திருக்காங்களா?
ஐயா, நீங்க ரேட் என்னன்னு சொல்லுங்க, கூட குறைய பேசி முடிச்சிடலாம்.
சார், எனக்கு அந்த ரோடு ஓரமா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது ஓகேயா?
Okay sir, பொட்டி கடை வைக்க சரியான இடம் கொடுத்தீங்க சார்.
take it.
நீ பொட்டி கடையை வை, சட்டி கடையை வை, ஆனா பிளாட்டை வாங்கிட்டு அப்புறமா வை. நிலாவில் இடம் வாங்க வந்திருக்கிற உங்க எல்லாரையும் முதல்ல வருக வருகன்னு வரவேற்கிறேன். இதுதான் நிலாவில் ஆம்ஸ்ட்ராங் நகர்ல அமைஞ்சிருக்கிற நம்ம பிளாட்டோட வரைபடம்.
இதெல்லாம் மேகங்கள்.
ரொம்ப முக்கியம்டா.
வரைஞ்சது புரியாம போச்சுன்னா
சும்மா இருடா. இப்போ ஆம்ஸ்ட்ராங் நகர்ல அமைஞ்சிருக்கிற நம்ம பிளாட்டை சுத்தி பல அலுவலகங்கள் வருது. தலைமைச் செயலகம் கூட வருது. பூமி பூஜை போட்டாச்சு.
ஆமா,
தலைமைச் செயலகம் வரது இருக்கட்டும், முதல்ல தண்ணி லாரி வருமா?
தண்ணியை நீங்க லாரி எல்லாம் பிடிக்க வேணாம், ஏரியிலேயே பிடிச்சுக்கலாம். கூடிய சீக்கிரம் ஏரி வெட்ட போறோம்.
அம்பி, நீ ஏரி வெட்டுவியோ இறங்கி வெட்டுவியோ, நிலாவுல மழை வருமோ?
நேத்து கூட நல்ல மழையா, புயல் சின்ன உருவாயிருக்கிறதா போன் வந்தது.
ஏண்டா அம்பி, ஒரு பிளாட் என்ன விலை?
ஒரு லட்சம் ரூபாய்.
ஏண்டி அலமு, ஒரு லட்சம் ரொம்ப ஜாஸ்தியா இல்ல?
ஆமாண்ணா.
அப்ப நிலாவுல உனக்கு இடம் இல்ல.
சாரே, நிலாவில கார்னர் பிளாட் கிட்டுமோ? நான் அவட சாய கடை வைக்கும்.
ஏன் நிலாவுக்கு போய் டீ கடை தான் வைப்பியா?
சாரே, எனக்கு வேற தொழில் அறியல. நிலாவில் பால் கிட்டுமோ?
மாட்டுப்பால் கிடைக்காது, டைனோசர் பால் கிடைக்கும். பரவாயில்லையா?
நான் டைனோசர் பாலிலே தண்ணி ஊத்தி கலக்கும்.
ஏண்டா அம்பி, நிலாவுல பிளாட் பாக்கணுமே, அதுக்கு ஏற்பாடு பண்ணுவேளா?
வர்ற ஞாயிற்றுக்கிழமை நிலாவுக்கு போறோமே.
பணத்தை கொடுத்துட்டா நாம இன்னைக்கே போயிடலாம்.
என்னமோ சினிமா கூட்டின்னு போறேன்னு சொல்ற மாதிரி நிலாவை கூட்டின்னு போறேன்னு சர்வசாதாரணமா சொல்றேல, எப்படி கூட்டின்னு போவே?
ராக்கெட்ல போறோம்.
ஐ, உங்களுக்கு சொந்தமா ராக்கெட் இருக்குதா?
அது மெக்கானிக் ஷெட்ல இருக்கு. அடுத்த வாரம் அமெரிக்காக்காரன் ஒரு ராக்கெட் விடுறான். அதை அமைஞ்சுக்கிற வழியா திருப்பி அந்த டிரைவருக்கு சம்திங் கொடுத்து கவனிச்சு இவங்களெல்லாம் ராக்கெட்ல ஏத்தி கூட்டிட்டு போயிடுவான்.
என்னமோ திருட்டு லாரியில போற மாதிரி திருட்டு ராக்கெட்ல போலான்னு சொல்றீங்களே.
பின்ன நீங்க கொடுக்குற ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ்லயா ராக்கெட்ல கூட்டு போக முடியும்?
ஏண்டா அம்பி, இன்னைக்கு பஸ்ல போனாலே வாந்தி வந்துரும், ராக்கெட்ல ஜன்னலோரமா சீட்டு கொடுத்துருங்களேன்.
கவலையே படாதீங்க, வால் மேல உட்கார வைக்கிறோம், வசதியா வாந்தி எடுத்துக்கிட்டே வாங்க.
சார், நிலால ஔவையார் வடை சுட்டதா நான் படிச்சிருக்கிறேன், அத நேர்ல போய் பார்க்கலாமா?
ஐயா, ஔவையார் இப்ப வடையெல்லாம் சொல்றது இல்லைங்க. ஔவையார் ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு ஒன்று ஓபன் பண்ணி இந்த ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஔவையார் பவன்ல தயிர் சாதம் கிடைக்குமோ?
வடுமாங்காயும் சேர்ந்து கிடைக்குமாமே.
அப்ப ஔவையார் பவனுக்கே போய் மூக்கு பிடிக்க சாப்பிடலாண்டி அலமு.
ஆமாண்ணா.
ஏன் அவ்வளவு நாருமா மூக்க பிடிச்சிக்கிட்டு சாப்பிடுறேங்கிறாரு?
சும்மாறா.
சார், நிலாவில ஒயின் ஷாப் இருக்குமா?
எதுக்கு குடிச்சுப்புட்டு நேரா குப்புற விழுந்து பூமிக்கு வரதுக்கா? சும்மாரியா?
யாரையா அங்க? ஐயா வந்திருக்காரு, உட்கார்ந்திருக்க, எந்திரா.
யார் நீங்க?
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற?
ஏன் எனக்கு நான் ஒன்றரை கண்ணா? இவர் பார்த்துக்கிட்டா உங்களை யாருன்னு கேக்குறேன், உங்களை தான் கேக்குறேன், யார் நீங்க?
நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ.
எதுக்கு வந்திருக்கீங்க? டொனேஷன் வேணுமா?
நிலாவுல புறம்போக்கு நிலம் இருக்குல்ல, அதை வளைச்சு போட தான் வந்திருக்கோம்.
பாத்தியாடா, நம்ம கஷ்டம் தாங்க முடியாம தாத்தாவோட சொத்தை விற்கிறோம், அதுல புறம்போக்கு இடத்த வளைச்சு போடுறேன்னு சொல்றாரு, நியாயமா இதெல்லாம்?
தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க.
டாய், நீ எதுக்கு கத்துற இப்போ?
எனக்கு அதுலயும் ஒரு இடம் வேணும்ல.
புறம்போக்குக்கு புறம்போக்குல இடமா?
சரி விடுங்க, நாளைக்கு எல்லாருக்கும் நிலாவுக்கு போறதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம், கரெக்டா வந்துருங்க.
ஆமா,
நல்லா கவனிங்க, நிலால எப்படி நடக்கணுங்கிறத நாங்க சொல்லி தர போறோம். அதுக்கு முன்னால ராக்கெட்னா யாரும் பயப்படக்கூடாது.
எனக்கு பயமே இல்ல.
ஏன் ஏற்கனவே ராக்கெட்ல போயிருக்கிறியா?
போயிருக்கனா, ராக்கெட்டே விட்டுருக்கேன்.
ராக்கெட் விட்டுருக்கியா? என்னையா சொல்ற?
தீபாவளிக்கு எத்தனை ராக்கெட் விட்டுருக்கேன்.
டேய் மூதேவி, தீபாவளி ராக்கெட் வேற, இது வேற, சும்மா இரு.
மாமி, முக்கியமா உங்களுக்கு தான் சொல்லணும், ராக்கெட்ல ஏறி உட்கார்ந்தோன்னு பெல்ட் போட்டுக்கணும்.
ஐயோ, நான் மடசர் புடவைனா கட்டின்னு வருவேன், பெல்ட் மாமானா போட்டுன்னு வருவார்.
ஐயோ மாமி, நான் சொல்றது சீட் பெல்ட் மாமி, ராக்கெட்ல உட்கார்ந்தோன்னு சீட் பெல்ட் போட்டுங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ.
இப்போ நிலாவுல போய் இறங்கணும்னு எப்படி நடக்கணுங்கிறத சொல்லித்தரேன்.
நேக்கு எல்லாம் தெரியும், நடந்து காட்டுறேன் பாருங்க. இப்படி நடந்துட்டா போறது.
இப்படி நடந்தா நிலாவுக்கு அந்த பக்கம் துப்புக்கிட்டேன்னு விழுந்துருவீங்க. நான் நடந்து காமிக்கிறேன்.
நடக்கிறதே தெரியலையே.
நடக்கவே இல்லையே, சும்மாரியா. ஸ்டார்ட். ஏன் திரும்பி வந்துட்ட?
பயங்கர பள்ளம்.
தான், இந்த மாதிரி ஜாகிரதையா இருக்கணும்.
ஏன்யா இவ்வளவு ஸ்லோவா போனா நான் எப்ப பொதுக்கூட்டத்துக்கு போறது?
இந்த மாதிரி ஏடா கூட பேசினா நீ நிலாவுக்கே வர முடியாது.
வரேன் வரேன் வரேன்.
ஏன் சார் நிலால போய் இறங்கணும்?
யோ, நிலாவுல போய் இறங்கணும்னு இந்த மாதிரி இருமி தொலைக்காதயா,
நிலா உடைஞ்சிரும்.
இப்போ நிலாவுல நீங்க ஒரு இடம் வாங்கி வீடு கட்டிட்டீங்கன்னு வச்சுங்க, அந்த வீட்டுக்குள்ள எப்படி உட்கார்றது அப்படின்னு சொல்லித்தரேன். மாமி அந்த சேர்ல உட்காருங்க.
என்ன சார் உட்கார்றதெல்லாம் போய் சொல்லி கொடுத்துக்கிட்டேன்?
யோ, உட்கார்றது நிக்கிறது நடக்கிறது எல்லாத்தையும் தான் சொல்லி தருவேன். நிலாவுல நீங்க வீடு கட்டி இந்த மாதிரி உட்கார்ந்த உடனே
நீ இந்த மாதிரி வந்து சுத்தி விடுவியா?
யோ, ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் சுத்துன்னு கேள்விப்பட்டதில்ல, உட்கார்ந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா இந்த மாதிரி சுத்துயா.
வாந்தி வருது, வாந்தி வருது.
மாமிக்கு தானே வாந்தி வருது, மாமி தான் நடத்தணும்.
சுத்துறத நிறுத்துங்கோ.
என் ஆத்துக்காரியோட வாந்திக்கு நீங்க தான் காரணம்.
என்னையா சொல்ற?
அதாவது என் ஆத்துக்காரிய உட்கார வச்சு நீ சுத்தி விட்டே இல்லையா, அதனாலதான் வாந்தி வருது, அதை சொன்னேன்.
ஐயோ, ஒரே நிமிஷத்துல பயந்து போயிட்டேனே. ஓகே, எல்லாரும் இன்னைக்கு ஒரு லட்சம் ரூபா பணம் கொடுத்துருங்க. நாளைக்கு வெளியில வந்து நில்லுங்க. ராக்கெட் வரும்போது ஹோல்ட் ஆன் ஹோல்ட் ஆன் கத்துனீங்கன்னா நாங்க ராக்கெட்டை நிறுத்தி ஒரு ஏணியை போடுவோம். எல்லாரும் ஜாக்கிரதையா மேலே ஏறி வந்துருங்க, நிலாவுக்கு போயிடலாம்.
Hold on hold on.
என்னையா அது?
ஒரு தடவை கத்தி பாத்துக்கிட்டேன் சார்.
இதுக்கும் ரிகர்சலா?
ஆகாக காகா.
அதேதான்.
என்ன ராக்கெட்டை காணோம்? எல்லாரும் வந்தாச்சா? இங்க பாருங்க, நிலால போய் இறங்கின உடனே யார் யார் பிளாட் எதுன்னு முடிவு பண்ண உடனே என்னுடைய புரோக்கர் கமிஷனை கொடுத்துடணும்.
அதெல்லாம் கொடுத்துடுறோம், நீ ஒண்ணும் கவலைப்படாத அம்பி.
சேட்டா சாய் குடிக்கும்.
யோ நாயரே, ராக்கெட் வர கொஞ்ச நேரம் ஆச்சுன்னு இங்கேயே உன் டீ கடையை போட்டிய, உன் தொழில் பத்தி ரொம்ப தாசி ஆகி போச்சியா.
என்ன குருவாயூரப்பன் செயல்.
மச்சான், எல்லாரும் நிலாவுக்கு போறதுன்னு ஒரு முடிவோட இருக்காங்க.
அவங்க எக்கேடு கிட்டு போறாங்க. பணத்தை கொடுத்துட்டாங்கல்ல, ஒரு நிமிஷம் கூட இங்க நிக்க கூடாது. வா போலாம்.
என்ன நடக்குதுன்னு பாக்குறதுல ஒரு இன்ட்ரெஸ்டா.
என்ன ராக்கெட் வந்ததும் நேக்கு ஜன்னலோரமா சீட்டு பார்த்து உட்காரணும்.
நேக்கு பாத்ரூம் பக்கத்துல சீட்டு பிடிக்கணும்டி.
நிறைய தின்னாதீங்கன்னு சொன்னேன், கேட்டடோ.
ராக்கெட் வந்ததும் மாமி பக்கத்துலயே எனக்கு இடம் பிடிக்கணும். செருப்பு பிஞ்சிடும். எவன்டா சந்தில சிந்து பாடுறவன் மாமி பக்கத்துல உட்கார்ந்த ராக்கெட் வந்து புடிச்சு கீழே தள்ளி விட்டுருவேன்.
ராக்கெட் வந்துடுச்சு, ராக்கெட் வந்துடுச்சு, ராக்கெட் வந்துடுச்சு. ஹோல்ட் ஆன், எந்திரிங்க எல்லாரும் எந்திரிங்க. ராக்கெட் வந்துடுச்சு, ராக்கெட் வந்துடுச்சு.
டேய், என்னடா இது? மேல போற ஃப்ளைட்ட பார்த்துட்டு ராக்கெட் நினைச்சு ஹோல்டன் ஹோல்டன் கத்துறானுங்க.
ராக்கெட்டும் மேல தான் போகுது, பிளைட்டும் மேல தான் போகுது. அதான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க.
அப்படியா?
என்னையா நிக்காமே போயிட்டான்?
ஆமாயா போயிடுச்சு.
ஓ, ஒருவேளை ரவுண்ட் அடிச்சுன்னு வராம போலது. வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே,
வா போலாம்.
இருடா, மனசாட்சி உறுத்துதுடா.
யாருக்கு? உனக்கு?
ஒண்ணுமில்லடா, அவங்கள ராக்கெட்ல தான் அனுப்பல. அட்லீஸ்ட் அவங்க ராக்கெட்டையாவது பாக்கட்டுமே.
எப்படி?
ஆகாக காகா.
அதேதான். என்ன பண்ற?
ஒண்ணுமில்ல, ராக்கெட்டை என்கரேஜ் பண்றேன். இப்ப பாரு எப்படி போகுதுன்னு.
என்ன ஐயா, நெஜ ராக்கெட் வரும்னு பார்த்தா பேப்பர் ராக்கெட் வருது. யோ, நம்மள ஏமாத்திட்டாயா?
டேய், என்னடா எழுதின அதுல?
இன்னைக்கு அமாவாசை, நிலா லீவுன்னு எழுதியிருக்க.
யோ புரோக்கர், அதுல என்னதான் எழுதிருக்கு?
இன்னைக்கு அமாவாசை, நிலா லீவு, அடுத்த பௌர்ணமிக்கு வான்னு எழுதி அனுப்பிச்சிருக்கிறாயா.
அட ஈஸ்வரா, பௌர்ணமி பௌர்ணமி திறக்கிறதுக்கு நிலா என்ன திருவண்ணாமலை கிரிவலமா?
யோ நாயரே, நீ டீ கடையை இங்கேயே கண்டினியூ பண்ணு.
ஐ சரி.
பேப்பர் ராக்கெட் இந்த பக்கம் இருந்து தானே வந்தது, அப்ப அவனுங்க இந்த பக்கம் தான் இருக்கணும். யோ அங்க பாரியா நிக்கிறானுங்க, வாயா வாங்கய்யா.
ஐயோ, கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், துரத்திக்கிட்டு வராங்க. எஸ்கேப்.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோட்டே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.